ஓம் ஈஸ்வரா குருதேவா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து ஆத்ம சுத்தி செய்யும் முறை. உற்ற போலாம். தியானம் இருப்பவர்கள் ஆத்ம சுத்தியை கீழ்கண்டவாறு செய்ய வேண்டும். அம்மா அப்பா அருளால் ஞானகுரு சர்க்குரு தேவரின் அருளாசியால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பேரொளியை நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்களை திறந்து ஒரு நிமிடம் எண்ணி ஏங்கிவிட்டு பிறகு கண்களை மூடி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து எங்கள் இரத்த நாளங்களில் கலந்து எங்கள் இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இந்த அளவில் ஞானகுரு என்று அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். புதிய அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். இதில் நான் முதல்ல வந்து எப்பொழுதுமே ஆத்மசுத்தி பண்ணிட்டு தான் ஆரம்பிப்போம். புரியணுங்கிறதுக்காக எதுவுமே நம்ம ஓம் ஈஸ்வரா குருதேவா சொல்லிவிட்டு உடனே அப்படியே சப்ஜெக்ட் போயிட்டோம், சப்ஜெக்டுக்கு வந்துட்டோம். அப்போ ஆத்மசுத்தியை இப்படி பண்ணணுங்கிறத சாமி கைப்பட எழுதுனது, கைப்பட அவங்க கைப்பட எழுதின புத்தகம் இந்த புத்தகம். ஆகவே இந்த ஆத்ம சுத்தி மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, மாயாஜாலம் இல்லை, எதுவும் கிடையாது. சத்தியம், உண்மையான சத்தியம். குரு தர்மத்திற்கு இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, ஆத்மசுத்தியை செஞ்சோம்னு சொன்னோமா, நீங்கள் எதுக்கு வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு ஆத்மசுத்தியை பண்ணி உயிரான ஈசனுடன் ஒன்றி எண்ணியதை எண்ணிய ப எண்ணியதை எண்ணிய மாத்திரம் நடத்தி தரும் நாயகன் அவன். யார்? உயிரான ஈசன். ஆக உயிரான ஈசனோட ஒன்றி ஆத்மசுத்தியை செய்யணும். உயிரான ஈசனோட ஒன்றி ஆத்மசுத்தியை பண்ணணும். அப்படி பண்ணும்போது அனைத்தும் ஜெயமாகும். சாமி சொன்ன ஒரே ஒரு அருள்மொழியை சொல்லிடுற அந்த இடத்துல இது உபயோகமாக இருக்கும். எனக்கும் உபயோகமாக இருக்கும், உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். ஆன்மா நலமானால் எண்ணம் நலமாகும். ஆன்மா நலமானால் சொல் நலமாகும். ஆன்மா நலமானால் செயல் நலமாகும். ஆன்மா நலமானால் உடல் நலமாகும். ஆன்மா நலமானால் உயிரான்மா நலமாகும். ஆத்ம சுத்தி செய்வோமானால் ஆன்மா நலமாகும். ஆத்ம சுத்தியை மட்டும் பண்ணோம்னாங்க உடலே நல்லா இருக்குதாங்க, நல்லா இருக்குங்க, எனக்கு நல்லா இருக்குது. எல்லாருக்கும் ஆத்ம சுத்தி தியானம் பண்ணுறவங்க நைன்டி நைன் பர்சன்ட்டு மருந்து மாத்திரை, ஊசி மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். நம்ம எந்த அளவுக்கு ஏங்கி எடுக்கிறோமோ உடனே அது சரியாகிடும். அதுமாதிரி பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்க படிக்கலையா, பிள்ளைங்க குறும்புத்தனம் பண்ணுறாங்களா, உடனே ஆத்மசுத்தி பண்ணி அந்த பிள்ளைங்க பொருள் அறிந்து செயல்படணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சமையல் செய்யும்போது துருவ மகர்ஷி நட்சத்திரம் துருவ நட்சத்திரத்தின் பேரன்பொருள் இந்த உணவு முழுவதும் படரணும், இந்த உணவை உட்கொள்ளும் நாங்கள் நலம் பெறணும், செஞ்சுக்கலாம். பேப்பரை படிக்கும்போது, சண்டை சண்டை வம்பை பார்க்கும்போது, ஆண்ட்ராய்டு செல்லு பார்க்கும்போது உடனே ஓம் ஈஸ்வரா குருதேவா அப்படியே ஆத்மஹத்தியை பண்ணிவிட்டு பண்ணோம்னா உடனே அது அது எல்லாமே சரியாயிடும். இது உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பெறலாம். சரிங்களா? குரு அருளை பெறுவோம், அருள் வழியை செல்வோம், மெய்ப்பொருள் காண்போம், மெய்ப்பொருளை அடைவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. குருவே சரணம், குருவே துணை.